ஆடி வந்தாலே கோவிலுக்கு செல்வதை விட துணிக்கடையில்தான் கூட்டம் அள்ளுது. தள்ளுபடியின் ரகசியம் தெரிந்தால் அலப்பறை அடங்கிவிடும். ஆடி வந்தால் போதும், அப்பொழுதுதான் பலரும் துணிக்கடைக்கு செல்வது வழக்கம். ஏனென்றால் குறைந்த விலையில் அள்ளி கொண்டு வரலாமே. ஆடியில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது கோவில் திருவிழாக்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆடியில் தள்ளுபடி எப்படி வந்தது என்று ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? இது பெரிய வரலாறு எல்லாம் இல்லை, ஆனா விஷயம் உண்மையாகவே சுவாரஸ்யம்தான். இந்த ஆடி தள்ளுபடி உண்மையில் எப்படி உருவானது? இது ஒரு வியாபார உலகத்தின் வியூகம்தான் என்றால் நம்புவீர்களா? ஆடி மாதம் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருந்தாலும் இந்த மாதத்தில் திருமணம், வீடு வாங்குவது, வியாபார முதலீடுகள் போன்ற முக்கிய முடிவுகள் மக்கள் தவிர்ப்பது வழக்கம். இதனால் கடைகள் காலியானது போல் தோன்றும். இந்த நிலையை சமாளிக்க வியாபாரிகள் தங்களின் வியாபார புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தள்ளுபடி எனும் வார்த்தையை ஓர் உந்து சக்தியாக மாற்றினர். மன அழுத்தமில்லாமல் வாங்க வேண்டும் என்ற நம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்த இந்த வார்த்தை ஒரு மேஜிக் பஞ்ச் வார்த்தையாக மாறியது. முதலில் பெண்கள் பூஜைக்காக கடைகளை நாடும்போது வியாபாரிகள் சிறிய சலுகைகள் கொடுத்து வாசலை திறந்தனர். இந்த வாசல் இன்று வெகு பெரிய விற்பனை வாயிலாக வளர்ந்திருக்கிறது. பின்னாளில் எல்லா பொருட்களிலும் தள்ளுபடி சேர்த்ததன் மூலம் மக்கள் கூட்டம் கடைகளில் திரண்டது. இப்போது ஆடி மாதம் வந்தாலே மக்கள் மனதில் சலுகை வரும் நேரம் என்ற காத்திருப்பு உணர்வு ஏற்படுகிறது. இதற்கு இணையாக விளம்பர உலகமும் பிஸியாகிவிடுகிறது. ரேடியோவில் ரணகள பஞ்ச் வரிகள், டிவியில் ரீல் ரீலாக சலுகை விளம்பரங்கள், வீதிகளில் பட்டாசு போல விளம்பர பேனர்கள், லாஸ்ட் சான்ஸ், பைக் இலவசம் என மக்கள் மனதில் ஒரு அதிர்ச்சியூட்டும் பயத்தை உருவாக்கும் வகையில் விளம்பரங்கள் தோன்றிவிடுகின்றன. இது ஒரு புதிய பாரம்பரியம் போலவே இடம் பிடித்துவிட்டது. இன்னொரு விஷயம், கிராமங்களில் கூட இன்று ஆடி தள்ளுபடி ஒரு பண்டிகை மாதம் போலவே கொண்டாடப்படுகிறது. பெரிய கடைகளின் தாக்கம் சின்ன கடைகளிலும் பரவிவிட்டது. கிராம கடைகளும் பேனர்கள் வைத்து ஆடி சலுகை போட்டிகளுக்கு தயாராகின்றன. மக்கள் சந்தோஷமாக மொத்த குடும்பத்தோடு வணிக வளாகங்களுக்கு சென்று வாங்கும் நிகழ்வுகள் ஒரு சமூக அனுபவமாகவும் மாறிவிட்டது. இதெல்லாம் ஒரு பாரம்பரிய சந்தைப்படுத்தலாகவே மாறியுள்ளது. ஆனாலும் நம் பணம் என்பது உழைப்பில் உருவானது. அதனால்தான் நம்மிடம் புத்திசாலித்தனமும் பரிசுத்த நிதிநிலை கணிப்பும் இருக்க வேண்டியது அவசியம். உண்மையான தேவை உள்ளதா என பார்த்து சந்தையில் கிடைக்கும் ஒவ்வொரு சலுகையையும் நம்மால் சோதிக்க முடியும். அப்போதுதான் இந்த தள்ளுபடி வியாபாரியின் லாபமோடு நமக்கும் நன்மையை தரும். முடிவாக ஆடி தள்ளுபடி ஓர் அழகான வியாபார யுக்தி. ஆனால் அதில் நாம் சிக்கிக் கொள்ளாமல் நம்மிடம் இருக்கும் நிதி தேவை ஆழ்ந்த சிந்தனையின் அடிப்படையில் பொருட்களை வாங்க வேண்டும். இல்லையெனில் சலுகை நிமித்தமாக நம்முடைய பணமும் போய்விடும், மன நிம்மதியும் குன்றிவிடும். ஆடி சலுகைகள் ஓடட்டும், நம்முடைய பணம் ஒழுங்காக ஓடட்டும்.